இது தணிகாச்சலம் நகர் எஃப் பிளாக். இது கொளத்தூர் தான். இங்கே ஒரு கருமாரியம்மன் கோயில் இருக்குது என்று சொன்னார்கள். அந்த கோயிலை தேடித்தான் போகிறேன். அருகாமையில் இருப்பதாகத்தான் சொன்னார்கள். இந்த இடமெல்லாம் நன்றாக டெவலப்மெண்ட் ஆகியுள்ளது. ஒரு காலத்தில் இங்கே வருவதற்கு பயப்படுவார்கள், தெரியாது. ஆனால் இப்பொழுதெல்லாம் நன்றாக மாறிவிட்டது. இது தணிக்காச்சலம் நகர் 2வது தெரு. இது நேராக உள்ளே போகலாம், மூலக்கடை போகலாம். எல்லாம் கண்ணை மாதிரி போகிறானோ இவனெல்லாம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்ப மோசமாக போகிறானோ இவனெல்லாம். நெருக்கமான சாலை, ஆங்காங்கே கடைகள், பார்த்து தான் போக வேண்டியிருக்கு.